இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்காக கர்த்தர் கொடுத்த அந்த வேத வசனம் யோசுவாவினுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம். வாசித்த அந்த வேத பகுதியை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல 5வது வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
யோசுவா ஜனங்களை நோக்கி,
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள்,
உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார்.
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றார். யோசுவா ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வரும்போது அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிற இந்த வார்த்தையை நம்ம பார்க்கிறோம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இப்போ பரிசுத்தத்திற்கு பின் தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் அற்புதத்தை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பரிசுத்தத்திற்கு பின் அந்த அற்புதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் யோசுவாவோடு கூட பேசுகிற ஒரு காரியத்தை இந்த வேத வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அதை அவன் ஜனங்களுக்கு சொல்லுகிறான். ஆண்டவர் யோசுவாவோடு பேசுகிறார். எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவர் யோசுவாவோடு பேசுகிறார். என்ன சொல்லி பேசுகிறார்? இந்த ஜனத்தை பரிசுத்தப்படுத்து. என்ன சொல்லி பேசினார்? ஜனத்தை பரிசுத்தப்படுத்து. இந்த ஜனங்கள் பரிசுத்தம் பண்ணப்பட வேண்டும். நாளைக்கு இந்த ஜனத்திற்கு நான் அற்புதத்தை செய்ய போகிறேன். ஆண்டவர் ஏராளமான அற்புதங்களை செய்திருக்கிறதை வேதத்தில ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்த வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். வேதத்தில ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். ஆண்டவர் செய்கிற அற்புதத்தை நம்ம அனுபவிக்கிறோம். ஆண்டவர் செய்த அற்புதத்தை நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்ற வேத வார்த்தையின்படி அவர் இன்றைக்குமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அற்புதத்தை செய்யக்கூடியவராகவே அவர் இருக்கிறார். அதுதான் கர்த்தர் இந்த யோசுவாட்ட சொல்றாரு, இந்த ஜனங்கள் எல்லாருடைய கண்களும் காண நான் அற்புதத்தை செய்ய போகிறேன். இந்த ஜனங்கள் எல்லாரும் அனுபவிக்கத்தக்கதான ஒரு அற்புதத்தை நான் செய்ய போகிறேன். இந்த அற்புதத்தை அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு ஏதுவாக அவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். அப்ப தேவன் ஒரு அற்புதத்தை இந்த ஜனத்திற்கு முன்பதாக அவர் வைத்திருக்கிறார். அந்த அற்புதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறதற்கு இந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் தகுதி அடைந்து கொள்ள வேண்டும். தகுதி அடைந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறதற்கு தகுதி அடைகிற போது கர்த்தர் அற்புதத்தை செய்கிறார். என்ன அற்புதத்தை ஆண்டவர் இந்த யோசுவா 3ஆம் அதிகாரத்தில் செய்தார் என்று நம்ம வாசித்தோம். ஆண்டவர் செய்த அந்த அற்புதத்தை பற்றி தொடர்ச்சியாய் வாசிக்கிற அந்த வேத வசனங்கள் அழகாய் சொல்லுகிறது. இந்த இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பதாய் நடந்து சென்ற ஆசாரியர்கள் அவர்கள் அந்த யோர்தானிலே தங்கள் கால்களை வைத்த போது, 13ஆம் வசனம் பாருங்க, சம்பவிப்பது என்னவென்றால் சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தான் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். அதே போலதான் அந்த அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். 16வது வசனம் பாருங்க. மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் பிரிந்து ஓடிற்று. அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். ஆண்டவர் அன்றைக்கு என்ன அற்புதத்தை செய்தார்? யோர்தான் தண்ணீரை அவர் தடுத்து நிறுத்தி விட்டார். ஹல்லேலூயா. யோர்தான் தண்ணீரை கர்த்தர் தடுத்து நிறுத்தி விட்டார். ஆண்டவர் சொன்னது போலவே தண்ணீர் ஓடாமல் அப்படியே குவியலாய் குவிந்து நின்றது. எதுதான் குவியலாய் குவிந்து நிற்கும்? மணல் வேணா குவியலா இருக்கும், கல் வேணா குவியலா இருக்கும், தானியங்கள் வேணா குவியலா இருக்கும். குவியல் அப்படின்னா தெரியுது இல்ல? ஆமா, மண்ணை அள்ளி அள்ளி போட்டா போட்டா போட்டுட்டே இருந்தா அது என்ன செஞ்சிடும்? ஒரு மலை மாதிரி குமிஞ்சிரும். மலை மாதிரி என்ன செஞ்சிடும்? குமிஞ்சிரும். எங்க பகுதியில ஒரு ஆறு ஓடுது, தாமிரபரணி அப்படின்னு ஒரு ஆறு. சொல்லுங்க எல்லாரும் சத்தமா சொல்லுங்க.
தாமிரபரணி.
ஆமா, தாமிரபரணின்னு ஒரு ஆறு ஓடுது. அப்போ ஒரு நாட்கள்ல அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் ஒரு சட்டத்தை போட்டு ஒரு திட்டத்தை போட்டு அந்த தாமிரபரணியில் இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளிட்டாங்க. மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு போய் கங்கை கொண்டான் பக்கத்துல ஒரு இடத்துல குமிச்சிட்டாங்க. கங்கை கொண்டான் பக்கத்துல போய் என்ன செஞ்சாங்க? குவியெல்லாம் குவித்து வச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் கொண்டு போய் என்ன செஞ்சாங்க? மண்ணெல்லாம் அள்ளி கொண்டு குவியெல்லாம் குவிச்சிட்டாங்க. அங்க வச்சு மண் வியாபாரம் பண்ணாங்க. அங்க வச்சு என்ன பண்ணாங்க? ஆமா, வியாபாரம், மண் வியாபாரம் பண்ணாங்க. நான் கூட என் வீடு கட்டும் போது அசிவானத்திற்கு அந்த ஆத்து மண்ணை வாங்கிடணும், வீடு கட்டுறதுக்கு ஆத்து மண்ணை வாங்கிடணும் போய் ஒரு வண்டியை வாடகைக்கு பிடிச்சிட்டு அந்த மண் குவியலாய் குவித்து வைக்கிற இடத்துக்கு போயிட்டேன். போய் பார்த்தா மலை மாதிரி இருக்கு. எப்படி இருக்கு? பெரிய மலை மாதிரி, இமயமலை மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க? மண்ணை அள்ளி குவிச்சிட்டாங்க. நான் போய் ஒரு ஈச்சர் வண்டி நிறைய மண்ணை என்ன செஞ்சுட்டேன், வாங்கிட்டு வந்து எங்க வீடு கட்டினேன். அப்போ நான் கட்டும்போது இப்போ ஆத்து மண்ணே கிடைக்கிறது இல்லை. அப்போ மணல் வேணா என்ன செய்யும்? குவியலாய் குவிந்திருக்கும். தண்ணீர் ஒரு நாளும் குவியலாய் என்ன செய்யாது? குவியாது. அது ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல பள்ளம் இருக்கோ பள்ளத்தை பார்த்து தண்ணீர் என்ன செஞ்சுட்டு இருக்கும்? ஓடிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மை, நம்ம இருதயத்திற்குள்ள ஒரு மன தாழ்மை இருந்துச்சுன்னா அந்த தண்ணீர் வந்து தாழ்ந்த பகுதி நோக்கி ஓடுகிறது போல தேவனுடைய கிருபை வந்து தன் இருதயத்தை தாழ்த்துகிற மனுஷனை தேடி வந்துகிட்டே இருக்கும். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. தண்ணீர் தாழ்வான இடத்திற்கு ஓடுகிறது போல ஒரு மனுஷனுடைய இருதயம் தேவனுக்கு முன்பதாக தாழ்ந்திருக்கும். ஆனால் அந்த மனுஷனுடைய இருதயத்தை நோக்கி தேவனுடைய கிருபை தண்ணீரை போல என்ன செஞ்சிடும்? வந்துடும்.
அதான் கிருபை பெற்றோம் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம தேவனுடைய கிருபையை இந்த உலகத்துல வாழ்ற நாட்கள்ல பெறணும்னா தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தாழ்ந்த இடத்தை நோக்கி ஓடுகிற அந்த தண்ணீரை ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த தண்ணீரை நான் குவியலாய் குவித்து வைக்க போகிறேன், தண்ணீரை குவியலாக குவித்து வைக்க போகிறேன். அதனால இந்த ஜனங்கள் வந்து என்ன செய்யணும், அந்த அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறதற்கு இவர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த அற்புதத்தை நம்ம பார்க்கணும், அந்த அற்புதத்தை நம்ம அனுபவிக்கணும். பார்க்கிறது மாத்திரம் அல்ல, அற்புதத்தை நம்ம என்ன செய்யணும், அனுபவிக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அற்புதம் செய்தார், இது வேதத்துல எழுதப்பட்டிருக்கிற காரியம். இன்னைக்கு எனக்கு செய்தார், இதுதான் அனுபவிக்கிற காரியம். பார்க்கிற காரியம் மாத்திரம் அல்ல, அனுபவிக்கிற காரியமாக தேவனுடைய அற்புதம் நம்முடைய வாழ்க்கையின் எல்லைக்குள்ளே வரணும். அப்படி நம்முடைய வாழ்க்கையின் எல்லைக்குள்ளே வரணுங்கிறதற்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள் என்று கர்த்தர் ஏன் சொல்றாருன்னா, அந்த அற்புதத்தை அவங்க அனுபவிப்பதற்கு தங்களை என்ன செய்யணும், ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். ஹல்லேலூயா. அற்புதத்தை அனுபவிக்கிறதற்கு அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளணும். ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறவர்கள் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை அனுபவிப்பார்கள்.